இந்த மாதிரி என்னங்க இது? ஆம்புலன்ஸ் அனுப்பி என்னங்க பண்ண முடியும்? ஆம்புலன்ஸ் எங்க கூட்டத்திலே பல முறை வந்திருக்கு. நாங்க நிறைய காட்டவா, இது எக்ஸாம்பிள் காட்டவா? எங்க கட்சி தொண்டர்கள்லாம் ஆம்புலன்ஸ் வந்தா வழியை ஒதுக்கி கொடுத்து அதை ஆம்புலன்ஸுக்கு வழி அனுப்பி விடுறாங்க. ஆம்புலன்ஸ் வழி ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. ஆம்புலன்ஸுங்கிறது வரதான் செய்யும். ஆள் இல்லாம வருதுன்னா ஆள் இல்லாம தான் போவோம். ஒரு இடத்துல இருந்து ஆள் இல்லாம போவோம். பிக்கப் பண்ண தான் ஆளோட போவாங்க. ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்ப பேஷண்ட் இருக்கிற இடத்துக்கு போகும்போது ஆள் இல்லாம தான் போவாங்க. பேஷண்ட்டை பிக் பண்ண பிறகு ஆளோட போவாங்க ஹாஸ்பிட்டல். இது என்ன இது? இது வந்து இது ரொம்ப அரசியல், நாகரிகமான அரசியல். ஆம்புலன்ஸ் வரலன்னா ஆம்புலன்ஸ் வரல அப்படிம்பாங்க. ஆனா அவங்க பேசிட்டு இருக்கும்போதே அவருடைய பிஎஸ்ஓ என்ன சொல்றாருன்னா, மயக்கம் போட்டு விடுறாங்க, அவங்க தயவு செய்து ஆம்புலன்ஸ் வழி விட சொல்லுங்க, அப்பதான் அவங்க வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போவாங்கன்றாரு. இது விஜய் பேசிக்கிட்டு இருக்கிற போதே அவங்க பேசுற ஆடியோ வெளியே வருது. அதுக்கு முன்னாடியே அங்க ஆம்புலன்ஸ் இருந்ததுனாலதான் கொஞ்சம் பேரை காப்பாற்ற முடியுது.
சார், இப்போ அமெரிக்க அதிபர் வந்து இந்திய படங்களுக்கு வந்து 100% வரி விதிச்சிருக்காரு. இது நீங்க இந்திய நாடாளுமன்றத்துல வந்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? இல்ல அதுக்கு முன்கூட்டியே இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு எதனா வாய்ப்பு இருக்கா?
அரசு தான் இதுல வந்து பதில் சொல்லணும், உரிய நடவடிக்கை எடுக்க ஆவணம் செய்ய வேண்டும். நம்முடைய பிரதமர் அவர்கள் அமெரிக்க அதிபரோடு நல்ல உறவை பேணி வருகிறார். ஆனால் இந்தியாவுக்கு எதிராக, இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்தி வருகிறார். வரி விதிப்பு போன்ற தாக்குதல்களை. அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதுதான் அதிர்ச்சி அளிக்கிறது. இது குறித்து பேசுவதற்கு எதிர்க்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையிலே அனுமதிப்பதில்லை. வருகிற கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் இது போன்ற அமெரிக்க நடவடிக்கைகளை கட்டாயம் எழுப்புவோம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
சார், எண்ணூர்ல வந்து 9 பேர் வந்து மின்சாரம் தாக்கி இறந்திருக்காங்க. அதுவும் வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏதாவது பணி அஜாக்கிரதையா அந்த மாதிரி எதனா நடந்திருக்கா?
அது வந்து அரசாங்கம் ஆய்வு செய்ய ஆணையிட வேண்டும். முதல்வர் அதில் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். உயிரிழந்த குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், வடமாநிலங்களை சார்ந்தவர்கள் என்று பாகுபாடு பார்க்காமல் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்கவும், இனிமேல் இது போன்ற விபத்துகள் நடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், நேற்றைக்கு விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது குறித்து நீங்க பாக்குறீங்க. இருந்த போதிலும் அவர் வந்து முக்கியமா என்ன சொல்றாரு வந்து பாத்தீங்கன்னா, இத்தனை மாவட்டங்கள்ல நடக்காத ஒரு விஷயம் வந்து கரூர்ல நடக்குது அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதே போல அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க வந்து பாத்தீங்கன்னா, நம்ம செய்தித்தாள்லாம் பாக்குறோம், கரண்ட் போச்சு, அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவங்கள் வந்து அதிகமா ஏற்படுதுன்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. அதே மாதிரி பாதுகாப்பு குறைபாடும் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மற்ற மாவட்டங்கள்ல நடக்கல அப்படின்னு சொன்னா அந்த மாவட்டங்கள்லாம் என்ன, ஆந்திராவில் இருக்கா, கர்நாடகாவில் இருக்கா, கேரளாவில் இருக்கா? அது தமிழ்நாட்டில் தானே அந்த மாவட்டங்கள் இருக்குது. அந்த மாவட்டங்கள்ல இவர் பேரணி நடக்கும்போது, பரப்புரை மேற்கொள்ளும் போது அதிமுக ஆட்சியில் இருந்ததா, திமுக ஆட்சியில் இருந்ததா? இந்த ஒப்பீடே தவறானது. மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு காவல்துறை தான் கரூரிலும் இருந்தது. மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிற போது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைத்தது என்றால் இங்கே ஒத்துழைக்க மறுப்பது யார்? வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல விரும்புகிறாரா? அப்படி என்றால் அவர் என்ன வகையான குற்றத்தை செய்தார்? ஆட்களை ஏவினாரா? கல்லெறிந்தாரா? வன்முறையை தூண்டினாரா? அதனால் போலீஸ் லத்திச்சார்ஜ் நடந்து துப்பாக்கி சூடு நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா? இதுதான் அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து.
தற்பொழுது.
அது ஸ்டாம்பேட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள், கூட்ட நெரிசல்ல இறந்திருக்கிறாங்க. ஒரு ஸ்கொயர் மீட்டர்ல 4 பேர் அல்லது 5 பேர் தான் நிற்க முடியும்.
அண்ணா, மணி ஆயிடுச்சுண்ணா.
ஆனா 10 பேர் 15 பேர் நிற்கிற அளவுக்கு கூட்டம் அந்த இடத்துல திரண்டு இருக்கிறாங்க. 10 மணி நேரம் காத்திருக்கிறாங்க. அதனால ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி, நம்ம பிழைச்சா போதும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அங்கிருந்து தப்பிக்க முயற்கிறார்கள். அதுல கீழே பேலன்ஸ் பண்ண முடியாம விழுந்தவங்க மேல மற்றவங்களாம் ஏறி மிதிச்சு ஓடினதுனால ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது 100 விழுக்காடு கண்கண்ட உண்மை. அதை போய் மறைச்சு அதுல ஒரு சதி இருக்குன்னு சொல்றதும், உள்நோக்கம் கற்பித்ததும், திமுக அரசு மீது பழி போடுவதும், இது மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல். அவருக்கே இது நல்லதல்ல. இது அவர் சுயமா சிந்திச்சு சொன்னதா நான் பார்க்கல. அவர் கூட சுத்தி இருக்கிறவங்க அவரை உசுப்பேத்தி அவருக்கு இந்த மாதிரி இன்புட்ஸ் கொடுத்து இப்படி பேசுங்கன்னு அவருக்கு ஒத்திகை செய்து பேச வைக்கிறார்கள்.
போதுண்ணா, ரொம்ப நேரம் ஓடிட்டுண்ணா, டைம் ஆயிடுச்சு.
அவர் என்றைக்கு சுயமாக சிந்தித்து செயல் திட்டங்களை வரையறுக்கிறாரோ அப்போதுதான் அவருக்கு ஒரு நல்ல அரசியல் எதிர்காலம் உருவாகும்.